நமஸ்காரம். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்ன அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். First and foremost, happy happy Vijayadashami and happy Deepavali. So negative எல்லாம் போய் பாசிட்டிவாக ஒளிமயமாக இருக்கக்கூடிய மாதம் அப்படின்றது எல்லா ராசியும் விட உங்களுக்கு தாங்க ஃபர்ஸ்ட் ரேங்க். இந்த மாசத்துல பல நாட்கள், அதாவது சில நாட்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு மைனஸாக இருக்கு. அது ஜஸ்ட் லைக் 2-3 டேஸ். மற்றது எல்லாமே அனைத்து விஷயத்துலையும் பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு அந்த மாற்றத்தினால் அதிகப்படி அப்லிஃப்ட்மெண்ட் வரக்கூடிய ராசி யாருன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படின்னா எங்க தாங்க இருந்து வந்து தைரியம் உங்களுக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது உங்களுக்குள்ள இருந்து பொங்கி வரும் இல்லையா? எந்த ஒரு விஷயத்துக்கும் ஜெயிக்கிறதுக்கு தைரியம், கான்பிடன்ஸ் இருந்தாலே போறோம். அப்படிப்பட்ட தைரியசாலியான உங்களுடைய ராசிநாதன் சூரியன் கேதுவோடு இருந்து விடுபட்டு 17ஆம் தேதி துலாத்துக்கு போறார். மேடம், துலாத்துக்கு போகும்போது சூரியன் எப்படி எங்களுக்கு ஃபேவரபிள் அப்படின்னு கேக்குறீங்களா? தோதோ அந்த விளக்கம் வந்து உங்களுக்கு சொல்றேன். செவ்வாய் அப்படின்றது யாரு? உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதியும் உங்களுடைய 9ஆம் வீட்டு அதிபதியும். அவர் 12ஆம் வீட்டுக்கு வரார். அது நெகட்டிவ் தான். ஆனா 12ஆம் வீட்டுல அவர் பவர் எழுந்து நீச்சமா வரார். நீச்சம் அடைஞ்சு உங்களுடைய ராசிநாதனையே பார்க்கிறார். எப்பயுமே சூரியன் வந்து துலாத்துக்கு வந்தா not good. ஆனா இந்த தடவை செவ்வாய் சூரியனுடைய காம்பினேஷன் வந்து it is going to be a great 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 மல்டிப்ளையருங்க. Multiplier of what? Multiplier of வீரம், தீரம். சாதிச்சுக்க போறீங்க. நிறைய விஷயங்கள் மாற்றம், எதிர்பார்க்காத மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றத்தினால் நிறைய விஷயங்கள் சந்தோஷமா இருக்க போறீங்க. 8ல ராகு வேற. ராகு 8ல இருந்தா it is called secret. திடீர் மாற்றம், திடீர் நன்மைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ அந்த திடீர் மாற்றம் நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம் இல்லையா? பட் இப்போ உங்களுடைய சூரியனுடைய நிலையும் செவ்வாயினுடைய நிலையும் பார்க்கும்போது அந்த திடீர் மாற்றம் எப்படிரா இவ்வளவு சீக்கிரம் பிரச்சனை முடிஞ்சு போச்சு, அடேங்கப்பா இங்க கூப்பிட்டு ஜாப் கொடுக்குறாங்க, நம்ம நினைக்கவே இல்லை, போகவே இல்லையே, அப்போ அது கூப்பிட்டு அவ வந்து பிசினஸ்க்கு இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்க்காதவங்க கூட உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். First and foremost, வழக்குல எந்த வழக்கு இருந்தாலும் இப்போ உங்களுக்கு சாதகமாகி வெற்றி வந்து நீங்க பாப்பீங்க. பேரு புகழ் உன்னாலதான்டா இதெல்லாம் முடியும், ச்சே சூப்பர்ரா பா, இனி சந்தோஷமா இருடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லாரும் உங்களை பார்த்து சந்தோஷப்படுறது மட்டும் இல்லை, அது எப்படி நடந்துச்சு அப்படின்னு உங்ககிட்டயே ஐடியாஸ் கேட்கிற அளவு இது வளர்ச்சி மிக்க காலம். இந்த காலகட்டம் வந்து இந்த ஏஜுக்கு தான் அந்த ஏஜுக்கு தான் இல்லை, ஒரு குழந்தையா கூட இருக்கலாம், படிக்கக்கூடிய ஒரு குழந்தையா இருக்க கூட இருக்கலாம். அந்த இடத்துல ரொம்ப டக்கஃபோரா இருக்கலாம் ஒரு விஷயத்தை ஜெயிக்கிறதுக்கு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் இரிட்டேட் ஆயிடுவாங்க சிம்மராசி அன்பர்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் வரல, உங்களை யாராவது ஏமா இது கூட பண்ணலையா அப்படின்னு கேட்டால் சிம்மராசி பொங்கி எழுந்துரும். ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்கள ஒரு பாயிண்ட் டவுன் பண்ணி பேசினா கூட அவங்களுக்கு பிடிக்காது. அப்படி ஒரு சின்ன புகழ் கொடுத்தா கூட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கிறவங்க நீங்க படிப்பே வரல அப்படின்னு ஒரு சிம்மராசி குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு டக்குன்னு புது வியூகம் தோணி அவங்க வந்து கிளாஸ் ஃபர்ஸ்ட் வந்துட்டா எப்படி இருக்கும், அப்படி இருக்குங்க. ஸோ இப்போ நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய கிரக நிலைகளை மட்டும் நீங்க பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்துல நீங்க பிறக்கும் போது சனி வக்ரம் பெற்றிருந்தாலோ, குரு வக்ர நிலையில இருக்கும்போது நீங்க பிறந்திருந்தாலோ, இந்த காலகட்டம் வந்து என்ன சொல்றது, உங்க காட்டுல பண மழை, பண மழை மட்டும் இல்லைங்க, சந்தோஷத்தினுடைய இடி மின்னல் மழையோட நிறைய விஷயங்கள் சாதிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி உங்களால் உங்களுக்கு நன்மை, உங்களால் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு நன்மை, உங்களால் உங்களுடைய அண்ணன் அண்ணன் அக்கா இவங்களுக்கு நன்மை, அண்ட் உங்களுடைய குடும்பத்தாருக்குமே உங்களால நன்மை. முன்னாடி நின்று குடும்பத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் என்ன வேணுமோ அவ்வளவு பாசிட்டிவா பண்ணக்கூடிய அமைப்பு. எப்படி மேடம் 7ல சனி வேற இருக்கு இல்லையா அப்படின்னா, சனி பகவான் வக்ர நிலையில இருக்கார். அதே மாதிரி சூரியன் இவ்வளவு பவர்ஃபுல்லா வரும்போது ஒரு கவர்மெண்ட்டுக்கு டபுள் பவர் வந்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு பவர் வந்து இப்போ உங்களுக்கு வரும். கவர்மெண்ட் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு ரொம்ப பொன்னான காலம், யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட் சம்பந்தமா யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அவங்கெல்லாம் இப்போ அந்த டாக்குமெண்ட்டை மூவ் பண்றதுக்கு என்ன பண்ணணும், டேபிள் மூவே ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ நீங்க போய் அந்த காரியத்தை எப்போ இப்போன்றது எப்போ அப்படின்னா அக்டோபர் ஸ்டார்ட் ஆன உடனே கிடையாதுங்க. 17ஆம் தேதிக்கு அப்புறம், அதுலயும் 20ஆம் தேதிக்கு அப்புறம் தான் எல்லாமே பாசிட்டிவா இருக்கு. ஸோ அனைத்து பிரச்சனைகளும் ஸ்மூத்தா முடியக்கூடிய அமைப்பு. இன்னொரு முக்கியமான விஷயம், எதிரிகள் இப்ப தவிடு பொடி ஆயிடுவாங்க அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க.
எதிரிகள் பக்கத்திலேயே வர முடியாத அளவுக்கு உங்களுக்கு ஃபென்சிங் கிடைக்கிற அளவுக்கு அனைத்து கிரகங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கு. அண்ட் 4ஆம் வீட்டுல சுக்கிரன், அதாவது 12ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் ஆட்சி 3ல. அப்போ உங்களுடைய தைரியம் ஜாலியான ஒரு ஆஸ்பெக்டுக்கு போகும். 4ஆம் வீட்டுக்கு சுக்கிரன் வரும்போது நீங்க லக்ஸரியா என்னென்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ, அது லக்ஸரி அப்படின்றது பெரிய கார் அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல. எதெல்லாம் உங்களுக்கு ஜாலி கொடுக்குமோ அதெல்லாம் உங்களை கண்ணில் பட்டு நீங்க வாங்கி சந்தோஷமா இருப்பீங்க. சிம்ம ராசி மட்டும் ஜாலியா இருந்துட்டா எப்படிப்பட்ட விஷயத்தையும் அவங்க ஜெயிச்சிடுவாங்க. நீங்க கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ஏதாவது எழுதிட்டு இருக்கீங்க, சிவில் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா புரியாத ஒரு விஷயங்கள் கூட இப்போ வந்து உங்களுக்கு புரியும். குருவனுடைய அனுகிரகமும் உங்களுக்கு இருக்கு. அப்போ அந்த தொழில் ரீதியாகவும் உங்களுக்கு அப்லிஃப்ட்மெண்ட். யார் என்ன படிச்சாலும் சரி, என்ன பண்ணினாலும் ஃபைனலி ஏதோ ஒரு தொழிலுக்காக ஏதோ ஒரு வருமானத்துக்காக தானே அது எல்லாமே ரைட் ரூட்டுக்கு போயிடும். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அத்தனை கன்ஃபியூஷன்ஸுக்கும் இப்போ ஒரு முற்றுப்புள்ளி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க, லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, யாராக இருந்தாலும் இந்த காலகட்டத்துல விட்டு கொடுத்து போகக்கூடிய மனோநிலையை கொடுத்துரும் கிரக நிலைகள். எப்பயுமே கிரகங்கள் தாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, ரெண்டுல கேது இருக்கே மேடம், இவ்வளோ பாசிட்டிவா சொல்றீங்க அப்படின்னா குருவனுடைய பார்வை அந்த ரெண்டாம் வீட்டு கேது மேல இருக்கு. இது வரைக்கும் அங்க சூரியன் புதன் எல்லாமே கன்ஜங்ஷனா இருந்தது. பட் இப்போ அதெல்லாமே வந்து விலக போகுது. ஸோ இந்த காலகட்டத்துல உங்களுடைய சுய ஜாதகத்துல நீங்க உங்க முன்னோர்களுடைய, நம்ம சொல்றோம் இல்லையா, சர்ப்பதோஷ ப்ராப்ளம்ஸ், அந்த மாதிரி முன்னோர்களுடைய அப்படின்ற எந்த ஒரு லிஸ்ட் இருந்தாலும் சரி, இப்போ இந்த தடவை மாலியபட்ச அமாவாசைன்றது வருஷம் ஒரு நாள் கிடைக்குது. இது அக்டோபர் 2ஆம் தேதி வருது. ஸோ நீங்க முன்னோர்களுக்கு நினைச்சு, முன்னோர்களை நினைச்சு மனதார பிரார்த்தனை பண்ணி அவங்க கிட்ட இருந்து அனுகிரகங்கள் நீங்க பெறதுக்குண்டான உங்களுக்கு தெரிஞ்ச முடிஞ்ச எந்த ஒரு விஷயத்தை வேணாலும் பண்ணுங்க. இப்போ நீங்க கேட்டு வாங்கக்கூடிய வரம் பல ரூபத்துல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்புல இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. மாலியபட்சம் முழுக்கவே நீங்க பண்ணலாம். ஆனா மாலியபட்ச அமாவாசை வெரி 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 இம்பார்ட்டன்ட். இன்னொன்னு, நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா டெய்லி ரொட்டீன்லயே தெரிஞ்சும் தெரியாமலும் எவ்வளவோ நெகட்டிவிட்டி நம்ம பண்றோம். அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் போறதுக்கு தான் இந்த துலாஸ்தானம்ன்றது வச்சிருக்காங்க. அந்த துலாஸ்தானம் வந்து 18ஆம் தேதி. ஸோ நீங்க காவேரியில போய் புனித நீர் நீங்க போய் நீங்க அங்க ஸ்நானம் பண்ணிட்டு மனசார நீங்க கேட்க வேண்டியது, எந்த தப்பு அறிஞ்சும் அறியாமலும் புரிஞ்சும் புரியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் பண்ணியிருந்தாலும் மனசார மன்னிச்சுக்கோங்க.
முன்னோர்கள் யாராக இருந்தாலும் கைப்பிடிச்சு நல்வழி கூட்டிட்டு போங்க அப்படின்னு ஆத்ம ரூபமா நீங்க ப்ரே பண்ணுங்க. நீங்க பாருங்க, நிறைய விஷயங்கள் பாசிட்டிவா போகும். இந்த மாசம் நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான். சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகநிலைகள், திசை என்ன, புத்தி என்ன அப்படின்றத மட்டும் நீங்க பார்த்துட்டு அதன் வழி ப்ரொசீட் பண்ணுங்க. நீங்க கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியது நான் சொன்ன அந்த சந்திராஷ்டமம் அப்படின்ற காலகட்டம் மட்டும் கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா இருங்க. அந்த சந்திராஷ்டமம் அப்படின்றது உங்களுக்கு மீன ராசியில சந்திரன் நடக்கும் போது அந்த மீன ராசியில தான் ராகு இருக்கார். ஸோ எதை எடுத்தாலும் பெருக்கி விட்டுருவார் ராகு. ஸோ அந்த இடத்துல நெகட்டிவிட்டி மட்டும் பெருக்காம இருக்கணும்ன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த நாட்கள் எப்போன்னு பார்க்கலாமா? சந்திராஷ்டமம் சிம்ம ராசிக்கு 15ஆம் தேதி 4:49 சாயங்காலத்திலிருந்து 17ஆம் தேதி 4:20 சாயங்காலம் வரைக்கும். இந்த காலகட்டத்துல கோபம் வேண்டாமே, எந்த ஒரு நெகட்டிவும் பெருக்கிட வேண்டாமேன்னு சொல்லிட்டு டெய்லி ரொட்டீனை மட்டும் நீங்க பண்ணுங்க. பல விஷயத்தை ஜெயிச்சு எப்படியெல்லாம் ஜெயிச்சிங்க அப்படின்றது எனக்கு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. All the best. Okay, நன்றி, வணக்கம்.